இப்பொழுது நாம் பார்க்க போவது பெரிய திருமொழி ஏழாம் பத்து இரண்டாம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். இந்த எண்ணமெல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால சேர்ந்து படிக்கலான்னு யோசனை எனக்கு. படிக்கிறேன். முதல் பாசுரம். புள்ளாய் ஏனமுமாய் புகந்து என்னை உள்ளம் கொண்டகழ்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர்தருபால் உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால் நல்லேல் உன்னையல்தால் நறையூர் நின்ற நம்பியோ. புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து, அம்சம் பறவையாகவும் வராக அவதாரமுமாக என் உள்ளே புகுந்தாய் சொல்றார். புரிஞ்ச அம்சம் வந்து வேதத்தெல்லாம் கொண்டு வந்தது, அதை சொல்கிற அன்னமர அன்னப்பறவை. ஸோ அன் அம்சாவதாரம் இப்படி ஞாபகம். அதான் புல். புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்ட கள்வா. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? என்றலும், அப்படி சொன்ன உடனே என்றலும் என்று சொன்னபோது என் கண்கள் நீர்கள் சோர்தருமால், கண்லேருந்து ஜலம் வருது கொஞ்சம். சென்றலும் என் என்றெல்லாம் சொன்னபோது ஞாபகம் வச்சுக்கோ. என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர்தருமால் உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால், நெஞ்சம் உன்னை பற்றி யோஜனை பண்ணுற போது அப்படின்னு அர்த்தம். உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளியக்கால், இப்படிலாம் பண்ணுற போது என் கண்கள் நீர் சோர்வி சோர் தருமால் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. கடைசி லைன் வேற. நல்லேன் உன்னை தவிர வேறு ஒருவரிடம் நான் சாய போக மாட்டேன்னு அர்த்தம். நல்லேன்னா வேறொருவரை சேர மாட்டேன்னு அர்த்தம் சுவாமி. நல்லேன் உன்னையல்தால் தரையூர் நின்ற நம்பியோ. அப் நம்பியோன்னா ஓன்னு கூப்பிடுறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் ஸ்பெஷல் அர்த்தம். சேர்ந்து படிக்க முடியுமா? புள்ளாய் ஏனமுமாய் புகுந்து என்னை உள்ளம் கொண்டகழ்வா என்றலும் என் கண்கள் நீர்கள் சோர்தருமால் உள்ளே நின்று உருகி நெஞ்சம் உன்னை உள்ளி அக்கால் நல்லேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஓடாவாழறியின் உருவாய் மருவி எந்தன் வாடே வந்து அடியேன் மனங்கொள்ள வல்ல மைந்தா பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. ஒன்றும் கஷ்டமே இல்லை. ஓடாத ஓடாவாழறியன் அப்படின்னு நரசிம்மாவதாரத்தை சொல்கிறார். ஓடான்னா புற புறமுகுது காட்டாத ஒரு கொள்கை பிடிப்பாக இருக்கிற நரசிம்மன் ஓடா. ஓடாவாழறியன் உருவாய் மருவி, மருவி எடுத்து கொண்டார் அந்த உருவத்தை. எந்தன் மாடே வந்து, மாடே எனக்குள்ளே வந்து, என் அருகே வந்து அடியேன் மனம் கொள்ள வல்லமைந்தா. இந்த கொடூரமான கொடுமையான இந்த மனத்தை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய வலிமை வேணும். அந்த கொள்ள வல்லமைந்தா, வல்ல அதுக்கு ஒரு வலிமை வேணும் பாருங்க. அதான் வல்லமைந்தா. பாடேன் தொண்டர் தம்மை. தொண்டர்னா பெருமாள் தொண்டர்கள் இல்லை, மனிதர்களை பற்றி பாட மாட்டேன்னு சொல்றார். பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பனுவல் கொண்டு, கவிதை பணிவல் கொண்டு பாடேன் தொண்டர் தம்மை. அர்த்தம் பண்ணிக்கோங்க. நாடேன் உன்னையல்லால், உன்னை தவிர்த்து நான் யாரிடம் நாடமாட்டேன். நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. படிக்க முடியுமா? ஓடாவாழறியின் உருவாய் மருவி எந்தன் மாடே வந்து அடியேன் மனங்கொள்ள வல்ல மைந்தா. பாடேன் தொண்டர் தம்மை கவிதை பனுவல் கொண்டு நாடேன் உன்னையல்லால் நறையூர் நின்ற நம்பியோ. எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்கு ஆகி நின்ன நன்மான ஒன் சுடரே நறையூர் நின்ற நம்பி நின் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. எம்மானும் எம்பனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்கு ஆகி நின்ன. என்ன அப்பா அம்மா என்னை பெற்று போட்டுட்டான், ஆனால் அவன் காணாம போயிட்டான், இறந்து போயிட்டான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். முதல் லைன் அதான் அர்த்தம். எம்மானும் எம் எம்மான்னா என்னுடைய அப்பா, எம்மானும் எம்மனையும் என்னை பெற்று ஒழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும், அந்த அப்பாவாகுமா அம்மாவாகுமாக அடியேனுக்காகி நின்ன. அதான் புரிஞ்சுதா? அடுத்த லைன் நன்மான ஒன் சுடரே, நல்ல பெருமை மிக்க உடர் சுடர் சுவாமி, நன்மான ஒன் சுடரே ஒப்பற்ற சுடரே நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமன், மைமான கருமையான வண்ணம், புரிஞ்சுதா? மைனா கருமை, உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. படிக்க முடியும். எம்மானும் எம்மனையும் என்னை பெற்றொழிந்ததற்பின் அம்மானும் அம்மனையும் அடியேனுக்காகி நின்ன நன்மான உன் சுடரே நறையூர் நின்ற நம்பி உன் மைமான வண்ணமல்லால் மகிழ்ந்து ஏத்த மாட்டேனே. சிறியாய் ஓர் பிள்ளையுமாய் உலகுண்டும் ஓர் ஆலிலை மேல் உறைவாய்.
என் நெஞ்சினுள்ளே உறைவாய் உறைந்ததுதான் அறியாது இருந்து அறியேன் அடியேன் அணிவண்டு கிண்டும் நரையாரும் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பியோ சிறியாய் ஓர் பிள்ளையுமாய். ஒரு சின்ன பிள்ளை, சாதாரண எக்ஸ்ட்ரா சிறியாயெல்லாம் போட்டிருக்கார். சின்ன சின்னவனாய் அப்படின்னு அர்த்தம். சிறியாய் ஓர் பிள்ளையுமாய் உலகுண்டு ஓர் ஆலிலை மேல் உறைவாய். அர்த்தம் புரியுது. அதோட இல்லை, என் நெஞ்சினுள்ளே உறைவாய், என் நெஞ்சத்துலேயும் இருக்கார். இதுக்கெல்லாம் நிறைய அர்த்தம் எழுதியிருக்கார். ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஆலிலையிலையும் தூங்குறார், என் நெஞ்சிலையும் இருக்கார் அப்படின்னு நான் திரும்ப சொல்கிறேன். உறைந்ததுதான் அறியாது இருந்து அறியேன் அடி அடியேன். நீ இருக்கிறது எனக்கு தெரியல, அதான் முக்கியம். புரிஞ்சு என்ன புரியுது? உறைந்ததுதான் அறியாது இருந்து அறியேன் அடியேன், எனக்கு நீ உள்ளே இருப்பது தெரியவில்லை அப்படிங்கிறத இவ்வளவுலாம் சொல்ற. அடியேன் அணி வண்டு கிண்டும், இப்போ ஊரை பற்றி சொல்றார். அணி வண்டு கிண்டும் நரைவாரும் பொழில் சூழ். வண்டு வந்து பூவன் கிண்டுறது, அதான் அணி வண்டு கிண்டும். கற்பனை பண்ணிக்கோங்க, அடி வண்டு கிண்டும் நரைவாரும் பொழில் சூழ். வாசனை மிக்க நரையூர் சோலைகள் இல்லை, தேன் நிறைந்த சோலைகள் இருக்கிற நரையூர் நின்ற நம்பியோ படிக்க முடியும். சிறியாய் ஓர் பிள்ளையுமாய் உலகுண்டு ஓர் ஆலிலை மேல் உறைவாய் என் நெஞ்சினுள்ளே உறைவாய். உறைந்ததுதான் அறியாது இருந்து அறியேன் அடியேன் அணிவண்டு கிண்டும் நரைவாரும் பொழில் சூழ் நறையூர் நின்ற நம்பியோ. நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி காண்பதறியால் காண்பதறி காண்பதறிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன். என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன் நான் தான் உனக்கொழிந்தேன் நறையூர் நின்ற நம்பியோ. நீண்டாயை ரொம்ப பெரியவன், நீண்டனும் வசரமானவன், ரொம்ப பெரு பெருமை, ரொம்ப புகழுடையவன் அர்த்தம் நீண்டாய். அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. என்னென்னலாம் நீளமாக அதெல்லாம் வச்சுக்கோ. உருவத்திலேயும் பெரிய ஆசான். நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி காண்பரிதால், அவர்களால் பார்க்கவும் முடியாது அப்படிப்பட்ட ஆசாமி. நீண்டாயை வானவர்கள் நினைந்து ஏத்தி காண்பதரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு, அப்படிப்பட்டவர்கள் நீ என்னை ஆள்கிறாய் என்று ஆதரிக்கிறார்கள். ஆதரிக்கிறார், அவர் பெருமாள் அர்ச்சிக்கிறார்கள். ஆதரி ஆதரி ஆதரிக்கப்படுவாய்க்கு, அப்படியாக வானவர்களால் துடிக்கப்படுகின்ற உனக்கு நான் அடிமை பூண்டேன்.
என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன். அர்த்தம் சொல்ல தேவையில்லை. நன் சாரி நான் நான் தான் உனக்கு ஒழிந்தேன். நான்னா வெக்கம், உன்னிடத்துல எனக்கு எந்த வெக்கமும் இல்லை. நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன வேணா கேட்பேன் உன்கிட்ட, உனக்கு உரிமை எடுத்துக்கிறேன்னு அர்த்தம். வெக்கப்படாதேன்னு என்ன அர்த்தம்? எல்லா உரிமையும் உன்கிட்ட எடுத்துக்கிறேன்னு அர்த்தம். நான் தான் உனக்கொழிந்தேன் நரையூர் நின்ற நம்பியோ. படிக்கலாமா? நீண்டாயை வாரவர்கள் நினைந்து ஏத்தி காண்பரிதால் ஆண்டாய் என்று ஆதரிக்கப்படுவாய்க்கு நான் அடிமை பூண்டேன். என் நெஞ்சினுள்ளே புகுந்தாயை போகலொட்டேன். நான் தான் உனக்கொழிந்தேன் நரையூர் நின்ற நம்பியோ.